எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். உண்மையா பொய்யா?
பொய். ஐஸ்கிரீம் பிடிக்கவே பிடிக்காது.
என் கையில் ஹெல்மெட் இருக்கு. உன் கையில் என்ன இருக்கு?
என் கையில சீப்பு.
எங்க அந்த சீப்பில் தலை சீவு?
கீழே போட்டு தட்டே.
Hi fam, welcome to my YouTube channel.
Hi friends, welcome to Saanvika YouTube channel.
Okay fam, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து
Saanvika Mama YouTube channel.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Instagram trending viral challenge தான் பார்க்க போகிறோம். ட்ரூத் ஆர் லை சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரூத் ஆர் லை சேலஞ்சில் சாணு வச்சு இந்த ப்ராடக்ட் வச்சுலாம் காமிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் வார்த்தைகளை வச்சு பேசலாம். நம்ம பேசுறது உண்மையாக பொய்யான்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதை ஃபஸ்ட் நம்ம போகலாம். ஒரு அஞ்சு கொஸ்டின், அதுக்கப்புறம் ஒரு மூணு கொஸ்டின் நம்ம வந்து ப்ராடக்ட் வச்சு போகலாம். ஓகேவா? நான் ஃபஸ்ட் கொஸ்டின் போகலாமா மேடம்?
என்ன டீம், என்ன மேட்ச்னே தெரியாம.
இந்த கேம் என்ன கேம்னா, உண்மையை பேசணும், பொய் பேசணும். இப்போ நீ உண்மையை சொல்கிற அப்படின்னா நான் அது உண்மைன்னு கண்டுபிடிச்சோன்னா அது உண்மைதான். சாணுக்கு வந்து ஐஸ்கிரீமே பிடிக்காது, அது உண்மையா பொய்யா?
பொய்.
அந்த மாதிரி நான் இப்போ சொல்லுவேன், எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். உண்மையா பொய்யா?
பொய்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இதுதான் புடிஞ்சா கேம்.
ஓகே.
ஓகே, ஆரம்பிக்கலாம் வாங்க.
எஸ்.
சாரி ஃபேம், எங்களுக்கு வேறு போர்டு கிடைக்கல. ஓகே தம்மப்பா, நான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் நான் கே நான் சொல்லட்டா?
ம் ம்
எனக்கு காயமையாவை பிடிக்கவே பிடிக்காது.
பொய்.
ஓகே, இப்போ நீ சொல்லு. கரெக்டு தாங்கம்மா.
எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கவே பிடிக்காது.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஏ பந்துருட்டி பொய்.
ஓகே மணி.
இப்போ நான் சொல்லட்டா?
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்ச வெஜிடபிள் பாவக்காய்.
பொய்.
தங்கம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்ச வெஜிடபிள் பாவக்காய் தான்டா. உண்மை, ட்ரூத்து. நான் உண்மை தான் சொன்னேன், பொய் சொல்லலை. இப்போ நீ சொல்லு.
எனக்கு ஷேப்பே பிடிக்காது.
என்னது
எனக்கு ஷேப்பே பிடிக்காது.
ஷேப்பா?
ம்
ஷேப்பா
ம் ட்ரையாங்கிள் ஷேப்பே பிடிக்காது.
பொய் தானே?
உண்மையா?
உண்மை உனக்கு பிடிக்காதா?
ம்
ஓ my God, இது என்னடா எனக்கே டிஸ்டேக்கரா? இப்போ பாருங்க, இது ஃபேம் உங்களால இதை கண்டுபிடிக்க முடியாது. தங்கம்மா,
மாமா, நம்ம ஒன்று பண்ணலாமா?
இது இது எனக்கு லவ் ஆ
நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட பொய் சொல்லாம உண்மையான்னு சொல்லிட்டு இவங்க ஏமாத்திடலாமா?
எனக்கு லவ்வே பிடிக்காது. யாராவது அன்பு காமிச்சாங்கன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பொய்.
கரெக்டு தாங்கம்மா.
எப்படி கண்டுபிடிச்ச?
சிறப்பான ஆள் நீ.
இப்போ நான் அடுத்து சொல்லிட்டா தங்கம்மா, எனக்கு வந்து ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் பிடிக்கும்.
ம் பொய்.
பொய்யா? நல்லா யோசி.
உம்மி.
ஆ
உம்மி.
உண்மையா?
ஆ.
கரெக்டு தாங்கம்மா, என்னை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க.
சிறப்பான ஆள் நீ.
எனக்கு சாமி ரொம்ப பிடிக்கும்.
உண்மை. இப்போ நான் சொல்லிட்டா, எனக்கு ரிமோட் காரு ரொம்ப பிடிக்கும் தங்கம்மா.
ம் ம் உண்மை.
ஓகே, நீ சொல்லு.
எனக்கு ஸ்ட்ராபெரி பிடிக்கும்.
உண்மை. எனக்கு உங்கள் அம்மாவை ரொம்ப எனக்கு வந்து உங் எனக்கு உங்கள் அம்மாவை ரொம்ப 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 பிடிக்கும்.
ம் பொய்.
கூச்சமே இல்ல.
எனக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும்.
நூற்றுக்கு நூறு உண்மை. தங்கம்மா, தங்கம்மா எனக்கு வந்து தளபதி ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
தளபதி விஜய். நான் அவரோட பொய்யா?
பொய். எனக்கு கிருஷ்ணன் பிடிக்கும்.
உண்மை உண்மை, ட்ரூத். எனக்கு வந்து
சாரி ஃபேம், ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, கிளிப்பு தான்.
எனக்கு வந்து தண்ணியில் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும்.
உண்மை.
கரெக்டு தாங்கம்மா, நீ சொல்லு.
எனக்கு சேருனா ரொம்ப பிடிக்கும்.
உண்மைதான். போட்டு தேய் தேய் தேய்ச்சிக்கிட்டே இருப்பா அதில் உட்காந்துட்டு.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
எனக்கு கேட்ச் விட டாக் தான்.
டுமாலோ டுமாலோ டுமால் டுமால் டுமாலோ.
எனக்கு கேட்ச் விட டாக் தான் ரொம்ப பிடிக்கும்.
ம் உண்மை.
ரொம்ப பெருமையா இருக்கு.
எனக்கு ஒன்ன
ஆ
எனக்கு ஐஸ்கிரீம், எனக்கு ஐஸு பிடிக்காது.
சொல்லு.
சாமி, ஒரே ஒரு பாட்டு மட்டும் டச் பண்ணலாம். ஏன்னா அவளுக்கு புரியக்குள்ளே நான் சொல்லிக் கொடுக்கக்குள்ளே விடிஞ்சிருச்சு. இப்போ நான் ஆரம்பிக்கிறேன். என் கையில் என் கையில் ஹெல்மெட் இருக்குது.
ஆ
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
உன் கையில் என்ன இருக்குது?
என் கையில் சீப்பு.
சீப் இருக்கா? ஓகே. எங்கே அந்த சீப்பில் தலை சீவு? சத்தமே கேட்க. அந்த சீப்பை கையில் தட்டு. ஓகே, நான் தட்டுறதா?
தட்டே. ம் கீழே போட்டு தட்டே.
கீழே போட்டு தட்டுமா?
ம் பால் அது.
ஆ,
எனக்கு தெரியாது பால்.
எப்படி தெரியும்?
நான் பார்க்கல, ஆனா எனக்கு தெரியும்.
அது எப்படி பார்க்காம தெரியும்?
எனக்கு தெரியும்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
சரி, உன் கையில் இருக்கிறது என்னது? சீப்பா? அந்த சீப்பில் அந்த சீப்போட பல்லுலாம் இருக்கும்ல, அது இப்படி ஸ்வைப் பண்ணு கையில்.
எப்படி?
கையில் அந்த சீப்பு பல்லு இருக்கும்ல, அந்த பல்லை இப்படி கையில் தேய்.
ம்
இன்னொரு டைம் தேய், இன்னும் ஒரே ஒரு டைம் தேய். இது என்னடா இது, சீப்பு தான் வச்சுருக்காளா உண்மையாலுமே? அந்த சீப்பு இருக்குல்ல, அதை இன்னும் ஒரே ஒரு டைமு தரையில் தட்டு.
ம் ம் தரையிலனா எங்கே தட்டணும்?
டைல்ஸ் டைல்ஸ் கீழே டைல்ஸ் இருக்குல்ல, அதில் கீழே மட்டும் போடு.
ம்
என்னடா இது, சீப்பு தான் போலயே. சரி சங்கம்மா, நீ சொல்கிறது உண்மைதான்.
இல்லை, எங்கிட்ட இதுதான் இருக்கு.
ஆ, ஏ வாட்டர் பாட்டிலா அது?
ஆமா.
எது நாகார்ஜுனாவா?
ஓகே ஃபேம், இந்த கேம் ஜெயிச்சது ஆப்வியஸ்லி நான் தான். கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கு.
இல்லை, நான் தான். ஏன்னா நான் மாமாவை சீட் பண்ணேன்னு சொல்லி இதை தூக்கி போட்டேன். அப்போது அது எடுக்கலான்னு போட்டேன். எடுத்துட்டு பால் போடலான்னு பார்த்தேன்னா சரி வேணாம்னு சொல்லிட்டு பால் போட்டேன்.
தங்கம்மா, எனக்கு புரியல, இப்போ நீ கையில் எது வச்சிருந்த? இதுவா இதுவா? அப்போ அது எப்படி கைக்கு வந்துச்சு?
அது வக்கீல்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.